Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னோட Monday morning routine தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்துச்சோன்னே ஒரு சூப்பரான கோலம் வந்து போட்டுட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன் என்ன சமைக்கலான்ட்டு. ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரும் காளானும் இருந்துச்சு. சரி, ரெண்டுத்தையும் ஒட்டுக்கு இன்றைக்கி செய்ய வேணாம், வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குன்னு சொல்லி காலிஃப்ளவர் வந்து ஃப்ரிட்ஜிலேயே எடுத்து கவர் போட்டு வச்சுட்டேன். சரி, பாப்பாங்களுக்கு நாளைக்கு சில்லி போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து காளான் வச்சு காளான் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். புதினா, வெங்காயம், தக்காளி, காளான் வந்து நல்லா 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து காளான் பிரியாணிக்கு வந்து தாளித்து விட்டேன். தம்முக்காக மேலே வந்து அந்த இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, அதை வச்சுருக்கேன். முட்டை வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. எப்பொழுதுமே நான் காளான் பிரியாணி எப்படி செய்வேன்னா, ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் போடுவோம் இல்லையா, பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா, அப்புறம் வந்து சிக்கன் தூளையும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயம், அப்புறம் புதினா, கொத்தமல்லி, ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு, இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு நம்ம வதக்கி விட்டுருந்தோம் இல்லையா வெங்காயம் தக்காளி, அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எண்ணெய் வந்து அந்த மசாலாலாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காளானை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து விட்டிங்கன்னா போதும், காளான் வந்து நல்லா வெந்து அரிசி தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். ஆனால் பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஜாஸ்தி ஊற்றணும். இப்போ ஒரு டம்ளர் அரிசினா ஒரு 2 டம்ளருக்கு பதிலாக ஒரு 3 டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வரப்போ வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கனாலும் கொல கொலன்னு வந்த மாதிரி ஆயிரும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து வெயிட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு தோசைக்கல்லோ இல்லை இது மாதிரி இடிக்கிற கல்லோ ஏதாவது வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக குக் ஆகி வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்ட்டான காளான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இதே ஸ்டைல் தான் எப்பொழுதும் சிக்கன் பிரியாணி ஆகட்டும், வெஜிடபிள் ரைஸு எல்லாமே இதே மெத்தடில் தான் செய்வோம். ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து சாப்பிட்டுட்ருக்கிறேன். பாப்பா பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர்த்துக்கும் பொடி தோசை கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு இப்போ நம்ம மசாலா வந்து வெளியில் டெலிவரி கொடுக்க வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கு நான் வந்து இப்போ நான் கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.